அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? கண்டிப்பாக ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான டாலர் செயின்ஸு ஆடி ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். COD facility இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற எல்லா டாலர் செயின்ஸுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயினோட கிடைக்கும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க இந்த டாலர் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதோட டீட்டெயிலிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த லக்ஷ்மி வந்து அவ்வளோ கிளியராக தெரியும். அதை சுற்றி அந்த ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வருது பாருங்கள். இது போடும்போது ட்ரெஸ் மேலே உங்களுக்கு தனியாக ரொம்ப அழகாக தெரியும். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற எந்த டாலர் செயின் வேணால் எந்த செயின் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த செயின் வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோவில் காமிச்சிக்கிறது எல்லாமே உங்களுக்கு 24 இன்ச்சஸில் காமிச்சிட்ருக்கேன். இல்லை உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். 30 இன்ச்சஸ் வாங்கும்போது மேலே ஒரு 50 ரூபாய் தான் ஆகும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சக்கரம் மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த டிசைன். நடுவில் ஃபுல்லாக ரூபி ஸ்டோன் வருது, சுற்றி உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் டிசைன் வருது, கீழேயும் ஹேங்கிங் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சாரீ கட்டி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்லாம் போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாருக்குமே எப்போவுமே பிடிக்கக்கூடிய ஒரு தாமரை டிசைன். இந்த தாமரை வந்து அவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன், நடுவில் வந்து கட் ஒர்க் இருக்கும். மிடில் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும். இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸு. வெறும் 490 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு அழகான டாலர் செயின் கிடைக்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, உங்களுக்கு கார்னரில் நம்பர்ஸ் போட்டிருக்கேன், DL1 DL2ன்னு கால் பண்ணி அந்த நம்பர் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அப்படியே கோல்டு டிசைன் வரக்கூடிய ஒரு டாலர் செயின். இதில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா A+ AD stones. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக தக தகன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப குவாலிட்டியான இந்த டாலர் செயின்ஸ் எல்லாமே இப்போ ஆடி ஆஃபரில் இவ்வளோ கம்மியான ரேட்டில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஆஃபர் இருக்கும்போதே கண்டிப்பாக உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய டாலர் செயின் இது. இந்த டாலரில் பாருங்கள் எவ்வளோ ஒர்க் இருக்குது. அந்த லக்ஷ்மியை சுற்றி இருக்கிற டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஒரு சாரீ கட்டி போடும்போது இந்த ஒரு டாலர் செயின் போட்டாலே போதும், அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இந்த செயினும் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்லா திக்கான ஒரு செயின் இது. ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு டாலர் செயின். இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க, வாங்கிட்டு ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க. ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது பாருங்கள் எவ்வளோ பெரிய டாலர் இது. இந்த மாதிரி டாலர் செயின்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. நல்ல ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் ரொம்ப அழகாக போட்டு போகலாம், பயங்கர கிராண்டாக இருக்கும். இது பாருங்கள் அப்படியே பார்க்குறதுக்கு எவ்வளோ பெரிய பதக்கம் மாதிரி இருக்குது. இதை சுற்றி யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன்ஸ் பார்த்திங்கன்னா A+ AD ஸ்டோன்ஸ்லேயே A+ quality இது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் அந்த குவாலிட்டி. நடுவில் லக்ஷ்மியோட சுற்றி ஒயிட் ஸ்டோன் வரும்போது இது நைட்டு நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இதை கோல்டு இல்லை நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அழகான டாலர் செயின் இது. இந்த டாலர் செயின் உங்களுக்கு வெறும் 1050 ரூபாயில் கிடைக்குது. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த டாலர் செயின் பாருங்கள். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மகாலட்சுமி டாலர் தான். இது மிடில் மகாலட்சுமி உட்காந்துட்டு சுற்றி வந்து அந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். கட் ஒர்க் கொடுத்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு அப்படியே லைன்ஸ் லைன்ஸாக வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒயிட் ஸ்டோனில் ஆர்ச் வரும். இந்த டாலர் செயின்லாம் நீங்கள் போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு டாலர் செயின் போட்டிங்கனாலே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். வெறும் 590 ரூபாயில் இவ்வளோ அழகான டாலர் செயின் கிடைக்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் கான்டாக்ட் பண்ணுங்கள். செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ்னு எல்லா சைஸஸ்லையும் கிடைக்கும். இது வந்து ஒரு வித்தியாசமான டிசைனே சொல்லலாம். இது பாருங்கள், நடுவில் அழகாக கட் ஒர்க் கொடுத்து மகாலட்சுமி இருக்கும். சுற்றி ஆர்ச்சஸ் வந்து டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு பக்கம் குட்டியாக யானை மாதிரியும் உங்களுக்கு தெரியும். ஆனால் பார்க்குறதுக்கு அது ஃபுல்லாக ரூபி ஸ்டோன், ஒயிட் ஸ்டோனில் என்ன டிசைன்னே இப்படி பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டாலர் செயின் இது. செயின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன சைஸஸ் வேணால் கிடைக்கும். 28 இன்ச்சஸ் வேணும்னா கூட கிடைக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு அன்யூஷுவல் சைஸஸ் ஏதாவது வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 3 to 4 days wait பண்ணணும். மற்றபடி 24, 30 இன்ச்சஸ் நீங்கள் உடனே உங்களுக்கு கிடச்சிரும். இந்த செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களே மேனுஃபேக்சராக இருக்கிறதுனால உங்களுக்கு இவ்வளோ அழகாக கம்மியான விலையில எங்களால் கொடுக்க முடியுது. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஒரு டாலர் செயின் இது. இதுவும் ஒரு கஜலட்சுமி டாலர் தான். இது பாருங்கள், green and ruby stone and white ஸ்டோனில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கல் வச்ச டாலர் செயின்ன்றது கண்டிப்பாக எல்லா பெண்கள்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு நகைன்னே சொல்லலாம். எத்தனை நகைகள் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கல் வச்ச டாலர் செயின் போடும்போது அதோட லுக்கே தனி தான். கோல்டில் ஜென்ரலாக இந்த மாதிரி கல் வச்சு வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ ரொம்ப கம்மி. ஸோ நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சேஃப்டியாகவும் அழகாகவும் நிறைய நிறைய டாலர் செயின்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கூட ஒரு ஹார்ட் ஷேப்பில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின் இது. இதெல்லாம் நீங்கள் செமி ட்ரெடிஷ்னல், ட்ரெடிஷ்னல் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே ரொம்ப அழகாக போட்டு போகலாம். டாலர் கீழே அழகாக ஒரே ஒரு ஹேங்கிங் வரும் சிங்கிள் ஸ்டோனில். இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டாலர் இது. இது ரெண்டு அன்னப்பறவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப டீட்டெயிலிங் கட் ஒர்க்லாம் ரொம்ப கிளியராக இருக்கும். அது அழகாக உட்காந்துருக்க மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயரில் உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் வரும். அதுக்கும் கீழே உங்களுக்கு ஹேங்கிங் வரும். இதெல்லாம் நான் சொல்லவே தேவையில்ல. சாரீ கட்டிட்டு இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக ஃபோட்டோஸில் அண்ட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக அழகாக தெரியும். இந்த ஸ்டோன்ஸ்லாம் அவ்வளோ குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த செயின் வித் டாலர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு ஹைலைட்டு, ஒரு ட்ரெண்டிங்கான எப்போவுமே டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு AD Sto ஐம்பொன் டாலர் செயின் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப க்யூட்டான ஒரு டாலர் இது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே மட்டும் ஒரு ஒயிட் கலர் ஸ்டோனில் ஹேங்கிங் இருக்கும். இந்த செயினும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செயின் வித் டாலர் வந்து உங்களுக்கு 690 ருபீஸில் கிடைக்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AD stones, quality அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜில் இருக்கவங்களுக்கும் சூட் ஆகும். காலேஜ் கோயர்ஸ், ஸ்கூல் கோயர்ஸ் கூட ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ்க்குலாம் போட்டுக்கலாம் அழகாக.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான அன்னப்பறவை இருக்கக்கூடிய டாலர் இது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு அன்னப்பறவை இருக்கும். கீழே உங்களுக்கு டிசைன்ஸ் வரும், அதுக்கும் கீழே ஹேங்கிங் வரும். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோவில் பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லா டாலர் செயினுமே வந்து ஒரு லிமிடெட் ஸ்டாக் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆடி ஆஃபர் ப்ரைஸில் போயின்னு இருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த அன்னப்பறவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் மட்டும் ரூபி ஸ்டோன் இருக்கும், சுற்றி ஒயிட் ஸ்டோன் இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக ஹைலைட்டாக எடுத்து காட்டும் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு க்யூட்டான குட்டி டாலர் இது. கொஞ்சம் அளவில் சின்னதாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அன்னப்பறவை, நடுவில் வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வரும். அழகாக அந்த அன்னத்தோட ஃபேஸ் மட்டும் உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் வரும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டாலர் இது. எல்லா டாலர்ஸுமே நான் விரலில் வச்சு காமிச்சிருக்கும் போது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சைஸ் வந்து நீங்கள் பார்க்கும்போதே புரிஞ்சிக்க முடியும். ரெண்டு விரலில் இருக்கா இல்லை ரெண்டு விரலை விட பெருசாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு வித்தியாசமான டிசைன் இது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு அன்னப்பறவையை சுற்றி உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் ஸ்டோன்ஸ் வரும். அழகாக அந்த வட்டத்துக்குள்ளே அந்த ரெண்டு அன்னப்பறவை இருக்கா மாதிரி பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ரெண்டு லேயரில் கீழே ஆர்ச் வந்து அதுக்கும் கீழே ஹேங்கிங் வரும்போது பார்க்கறதுக்கு நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின் இது. நிறைய நிறைய டாலர் செயின்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது பிடிச்சிருந்தாலும் உடனே நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைனா கால் பண்ணி நீங்கள் அந்த நம்பர் சொல்லியும் புக் பண்ணிக்கலாம். வெறும் 670 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான டாலர் செயின் கிடைக்கும்போது மிஸ் பண்ணுறாதீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் இதுக்கு முன்னாடி பார்த்த டாலர் செயின் மாதிரி தான். ஆனால் இது வந்து வெறும் ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் வரும். பார்க்கறது ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா அந்த ஓவல் ஷேப்புக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு அன்னப்பறவை உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். கீழே ரெண்டு ஆர்ச் வரும், அதுக்கும் கீழே ஹேங்கிங்ஸ் இருக்குது. இதோட செயின் பேட்டர்னும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெறும் 670 ரூபாயில் இவ்வளோ அழகான டாலர் செயின் கிடைக்கும்போது உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்பவே அழகான ஒரு ஓம் டிசைன் டாலர். இது பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே சூட் ஆகும். உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு கூட நீங்கள் இது கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். இந்த ஆடி மாதத்துக்கு ரொம்பவே அழகாக ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு டாலர்னே சொல்லலாம். ரொம்ப குவாலிட்டியாக ஏடி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய அழகான ஒரு டாலர் செயின் இது. வெறும் 590 ரூபாயில் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மல், இலை வடிவ கம்மல், நதிய கம்மல், முகப்பு செயின், செயின், வளையல், அட்டிகைன்னு நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லா வீடியோஸும் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலும் உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். நிறைய பேர் ஒரு ஒரு நகைக்கும் ஒரு கொரியர் சார்ஜான்னு கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். இது பாருங்கள், நான் வெறும் மகாலட்சுமி கையில் வந்து தாமரை வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அங்கேருந்தே உங்களுக்கு அப்படியே அந்த செயின் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது நீங்கள் நார்மலாக ஒரு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கெலாம் கூட அழகாக போட்டு போகலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக் இருக்கும். இது நீங்கள் சின்ன பசங்களுக்கு கூட வாங்கி கொடுக்கலாம். செயின் ரொம்ப பெருசாக இருக்குன்னா நீங்கள் செயின் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மெலிசாக கூட வாங்கி போட்டுக்கலாம். ஸோ எங்ககிட்டே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு அழகான டாலர் இது. நிறைய பேர் நல்லா பெருசாக வேணும்னு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த மாதிரி டாலர்லாம். இது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 3 விரல் கிட்ட உங்களுக்கு கவர் ஆகுது. ஒரு கஜலட்சுமி டாலர், 2 யானை நல்லா பெருசாக இருக்கும். நடுவில் மகாலட்சுமி, கீழே டிசைன் பூக்கள் இருக்கும். அதுக்கும் கீழே வந்து உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் இருக்கும். நல்ல பெரிய ஒரு அழகான டாலர் செயின் இது. இது ஒன்று போட்டாலே போதும், உங்களுக்கு வேறு எந்த நகையுமே போட வேண்டாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ கிராண்டியராக இருக்கும். இந்த ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A+ AD stones. Next இந்த டாலர் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு தாமரை டாலர் இது. இந்த தாமரையோட இதழ்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தெரியும். கட் ஒர்க்ஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். மிடில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு டிசைன் வரும். ரொம்ப ரொம்ப ஒரு ஆரம் போட்ட லுக்கை தரக்கூடிய ஒரு டாலர் செயின்னே சொல்லலாம். இந்த டாலர் செயின் போட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக எங்கே வாங்கினீங்கன்னு எல்லாருமே கேட்பாங்க. ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியும். ஃபெஸ்டிவல் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்த்த டாலர் செயின்ஸ் எல்லாமே உங்கள் பேரண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்ட்டாக கொடுக்கறதுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லுவேன்.
சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. நாங்கள் வீடியோ போடும்போது உடனே பார்க்க முடியும். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எங்களுக்கு அது ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.